நமஸ்தே, அம்மா பகவான் சரணம். எல்லாருக்கும் நமஸ்தே. என் பேரு ரம்யா. எங்க வீட்டுல நடந்த ஒரு பிரம்மாண்டமான அற்புதத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஜி. நம்ம கல்கி தர்மால நடக்கிற ஹோமங்கள் மூலமா எங்க அண்ணனுடைய வாழ்க்கை எப்படி அம்மா பகவான் பாதுகாத்து கொடுத்தாங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் எங்க அண்ணனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல என்னாச்சுன்னா, அவனுடைய கிட்னி அதிகமா பாதிக்கப்பட்டதுனால அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அவனுடைய லைஃப் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு எங்களால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அதிக அளவு பாதிப்படைஞ்சு கிட்னில இருந்து ப்ளீடிங் ஜாஸ்தியா இருக்கிறதுனால இமீடியட்டா ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் காலையில ஆப்ரேஷனை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க டைம். நாங்க முந்தின நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணோம், நம்ம கல்கி தர்மால நடக்கிற ஹோமங்களுக்கு நாங்க ரெஜிஸ்டர் பண்ணோம். நவராத்திரி ஹோமத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணோம், நவக்கிரக ஹோமத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணோம், நேமத்துல ஒன் இயர் ஆரோக்கிய பூஜைக்கு ரெஜிஸ்டர் பண்ணோம். மறுநாள் காலையில ஆபரேஷன் தியேட்டருக்கு அண்ணனை கூட்டிட்டு போயிட்டாங்க. உள்ள போய் கடைசியா ஒரு ரிப்போர்ட் செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி டாக்டர் செக் பண்ணும்போது என்ன நடந்துச்சுன்னா, அவனுடைய கிட்னில இருந்து வர ப்ளீடிங் ஸ்டாப் ஆயிடுச்சு. இது அம்மா பகவான் எங்களுக்கு செஞ்சு கொடுத்த முதல் அற்புதம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அந்த கிட்னியில உயிரோட்டம் இருக்கதா டாக்டர் சொன்னாங்க. அதுல சின்ன துடிப்பு தெரியுது, அதனால ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம பிரேக் விட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறமா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன டாக்டர்ஸ் கொடுத்த பிரேக்ல அவனுடைய கிட்னில கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகி ஆகி அதனுடைய ஸ்டேட்டஸ் வந்து நார்மலை நோக்கி போயிட்டு இருந்தது டாக்டர் சொன்னாங்க. இது வந்து அம்மா பகவான் எங்க வாழ்க்கையில செஞ்ச ஒரு பிரம்மாண்டமான அற்புதம். எனக்கு ரிமூவ் பண்ணணும்னு சொல்ற கிட்னியை ரிமூவ் பண்ணணும்னு முந்த நாள் நைட்டு வரைக்கும் சொன்ன டாக்டர் காலையில ஆப்ரேஷன் தியேட்டர்ல அந்த ஹோமத்துக்கு பணம் கட்டின அடுத்த நிமிஷம் நாம அந்த பாதுகாப்பு கவசத்துக்குள்ள போனதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த நிமிஷம் அம்மா பகவான் எங்க அண்ணனுக்கு நீண்ட ஆயுள பரிசா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் கிட்னியோட ஸ்டேட்டஸ் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா இம்ப்ரூவ்மெண்ட் தான். நான் அதோட என்ன சொல்றது உச்சகட்ட அற்புதம் என்னன்னா, வித்தின் ஒன் வீக்ல கிட்னி நார்மல்னு ரிப்போர்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷனே வேணாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு மெடிசின்ஸ் மட்டும்தான் டாக்டர்ஸ் கொடுத்தாங்க. இது எங்க அண்ணனுக்கு செஞ்ச ரொம்ப ஒரு பெரிய அற்புதம். இது எங்களால மறக்கவே முடியாது. இந்த அற்புதத்தை செஞ்ச அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள். இதுல என்ன பெரிய அற்புதம்னா, ஹோமங்களுக்கு பணம் கட்டி ஹோமம் நடக்கவே இல்லை. நாங்க ஹோமம் அட்டன் பண்ணவே இல்லை. ஆனா எப்ப நாங்க பணம் கட்டமோ அந்த நிமிஷம் அந்த கர்மாவுடைய பிடியிலிருந்து நாங்க விடுபட்டு அந்த அம்மா பகவானுடைய பாதுகாப்பு கவசத்துக்குள்ள நுழைஞ்சதை எங்களால உணர முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்க எதுவுமே பண்ணல, எல்லாமே தன்னால நடக்க ஆரம்பிச்சது. அதுக்கு ஏத்த மாதிரி டாக்டர்ஸ் மாறினாங்க, வேற ஹாஸ்பிட்டலுக்கு எங்க அண்ணனை சேஞ்ச் பண்ண சொன்னாங்க. இந்த மாதிரி எங்க முயற்சி இல்லாம அம்மா பகவானுடைய வழிகாட்டுதல்ல அந்த ஹோமங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ண புண்ணியம், அந்த தெய்வத்தோட திருக்கரங்கள் எங்களை கைப்பிடிச்சு வழி நடத்துனதை எங்களால நல்லா பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம எங்க அண்ணா ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தான். அந்த பீரியட்ல எங்க அண்ணாவும் சரி அண்ணியும் சரி ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வேலைக்கும் எந்த பாதிப்பும் வராம அம்மா பகவான் சேலரி வரைக்கும் வாங்கி கொடுத்தாங்க. எங்களுக்கு அந்த பண பிரச்சனையை கூட நாங்க பெருசா ஃபேஸ் பண்ணல. அந்த அளவுக்கு அம்மா பகவான் எங்களை அவ்வளவு அழகா வழி நடத்தி கூட்டிட்டு போனாங்க.
இந்த இவ்வளவு பெரிய அற்புதத்தை செஞ்சு கொடுத்த அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள். அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஸ்டமக்ல எல்லா பார்ட்ஸுமே டேமேஜ் ஆயிருக்குன்னு தான் சொன்னாங்க. ஒவ்வொரு பார்ட்டுமே அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்த ஒவ்வொரு பேரிலையும் அம்மா பகவான் எந்த ஒரு சேதாரமும் இல்லாம ஒவ்வொரு நிமிஷமும் கூட இருந்து மருந்துகள் மூலமாவே குணப்படுத்தினாங்க. குணப்படுத்தி ஒவ்வொரு பார்ட்டுமே ரிப்போர்ட் நார்மல் நார்மல் நார்மல்னு எல்லாமே நார்மல்னு வர வச்சாங்க. அந்த அளவுக்கு அந்த ஹோமங்கள்ல நாங்க கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஹோமங்களுடைய பாதுகாப்பு கவசம் எங்க கூட இருந்து எங்க உயிரை காப்பாத்தி கொடுத்ததை எங்களால பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு எங்க அண்ணா நல்லா நடக்கிறான். நீண்ட ஆயுள் அவனுக்கு பரிசா கொடுத்தாங்க அம்மா பகவான். இன்னைக்கு அவனுடைய நார்மல் லைஃபுக்கு அவன் மறுபடியும் ஜாப்ல ஜாயின் பண்ணிட்டான். அவனோட லைஃப் அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனை தாண்டி இன்னைக்கு நார்மலா அவனுடைய வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அவன் நல்லா இருக்கான்னா அதுக்கு அம்மா பகவான் தான் காரணம். அம்மா பகவானுடைய அனுக்கிரகம், அந்த ஹோமங்கள் கொடுக்கிற பாதுகாப்பு கவசம், இதனால இன்னைக்கு எங்க வீட்டுல நாங்க எல்லாருமே ஆனந்தமா இருக்கோம். இந்த பெரிய அற்புதத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிற வாய்ப்பு கொடுத்த அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள். ஜெய் போலோ அற்புத பிரதாத்த பரஞ்சோதி ஸ்ரீகல்கி அம்மா பகவதி பகவானுக்கு ஜெய்.